புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நீக்க வேண்டும், காப்பீடு நிறுவனங்களின் கொள்ளை திட்டங்களை கண்டித்தும் தமிழக அரசை வலியுறுத்தி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேப்ப மூடு நகர பூங்கா முன்பு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கம் சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வேப்ப மூட்டில் உள்ள மாநகராட்சி பூங்கா முன்பு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கம் சார்பில் தமிழக அரசை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு அமுல் படுத்தி உள்ள புதிய மருத்துவ காப்பிடு திட்டத்தில் ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு காசில்லா மருத்துவ சிகிச்சை வழங்க வேண்டும், அந்த திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நீக்க வேண்டும், சிகிச்சை முழு செலவையும் அரசே பொறுப்பு ஏற்க வேண்டும் என்றும், காப்பீடு நிறுவனங்களின் கொள்ளை திட்டங்களை கண்டித்தும், அதிக கட்டணம் வசூல் செய்யும் மருத்துவமனைகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழக அரசு வெளியிட்டுள்ள 2022 அரசாணை 204ஐ முழுமையாக அமல்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்து தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளிக்கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கமானது இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. காசில்லாத மருத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்களுக்கு அந்த அரசாணையில் சொல்லப்பட்டுள்ள காசில்லா மருத்துவம் உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ காசில்லா மருத்துவம் என்று சொன்னாலும் ஒரு ஓய்வூதியர் சிகிச்சை பெறுகின்ற பொழுது அவர் அந்த சிகிச்சை முடிந்து வீட்டுக்கு போகக்கூடிய நேரத்தில் அவருக்கு செலவான தொகையில் 40 முதல் 70% வரையிலும் தான் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனமும் இந்த தமிழக அரசும் அந்த தனியார் மருத்துவமனைகளும் கொடுக்கின்றன. ஆனால் 100% அந்த மருத்துவ செலவை அவர்கள் குறைக்கல, கொடுப்பதில்லை. அதனால் இந்த முறைகேடுகளையும் இடர்பாடுகளையும் உடனடியாக களைய வேண்டும் என்று இந்த தர்ணா போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இல்லை என்றால் தமிழக அரசு இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தை ஏற்று நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. இதே நேரத்தில் இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பெறக்கூடிய அந்த சந்தா தொகைக்கு 18% GSTயை மத்திய அரசானது நிர்ணயித்திருக்கிறது. இது ஓய்வூதியர்களை பாதிக்கின்ற ஒரு விஷயம். அப்போ ஓய்வு காலத்தில் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கு GST 18% போடுவது என்பது இவர்கள் ஓய்வூதியர்களை அழக்கின்ற, அவர்களை வஞ்சிக்கின்ற செயல். அதையும் நம்முடைய ஒன்றிய அரசானது திரும்ப பெற வேண்டும் என்று இந்த கோரிக்கை மூலமாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஸ்ரீ மனோகர ஜஸ்டஸ், துணை பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளிக்கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கம்.